நீங்க மேடையில் ஏறி விடுதலை சிறுத்தைகளை பேசுறது, அண்ணன் திருமாவளவனை பேசுறது, அண்ணன் வைகோவை பேசுறது, பாட்டாளி மக்கள் கட்சியை பேசுறது, எழுதுறது, எங்க ஐயா மருத்துவரையோ ஐயா சின்ன சின்னையா அன்புமணியை பேசுறதோ இதெல்லாம் கூடாது. இவர்களை எதிர்க்க நீ கட்சி ஆரம்பிச்சா நீ நினைச்சினா கட்சி விட்டு போயிட்டே இரு. அவர்களுக்கு எதிராக அந்த கட்சி தொடங்கப்படலையே, அந்த கோட்பாட்டு தத்துவத்தை எதிர்த்து இது வரலையே, அதுக்கு எதிராக இது தொடங்கப்படலை. எதிரி யாருன்னு தெரிஞ்சுதான் இது களத்துக்கே வந்திருக்கு இந்த இந்த அரசியல் இயக்கம்.
மதிமுக ஐயா வைகோவோட கொள்கை என்ன, விடுதலை சிறுத்தைகள் அண்ணன் தொல் திருமாவளவனோட கொள்கை என்ன, பாட்டாளி மக்கள் கட்சியோட கொள்கை என்ன? இப்படி சீமான் அண்ணன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் விடுதலை சிறுத்தைகளுக்கும் ஐயா வைகோ அவர்களுக்கும் அப்படி என்ன பெரிய வித்தியாசத்தை பார்த்துட்டாருன்னு தெரியல. இவர்களோட கொள்கை சித்தாந்தத்தெல்லாம் எதிர்க்கிறது நம்ம வேலை இல்லை, அதுக்காக நம்ம கட்சி ஆரம்பிக்கல, நம்ம கட்சி ஆரம்பிக்கப்பட்ட கொள்கையே வேற, சித்தாந்தமே வேற அப்படின்னு சொல்றாரு. இவங்களை எதிர்த்துனா நீ கட்சி விட்டு போயிடு, எதுக்கு கட்சியில இருக்க அப்படின்னு அவங்க கட்சி தொண்டர்களுக்கும் தம்பிகளுக்கும் சொல்றாரு. சரி, திடீர்னு இவர் இதை சொல்றதுக்கு என்ன காரணமா இருக்கும்? இப்ப சமீபத்துல விடுதலை சிறுத்தைகள் கட்சி பொதுச் செயலாளரை அறிவிச்சு அதுக்கு எதிராக சாட்டை துரைமுருகன் வீடியோ போட்டது, தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு எதிராக செயல்படுறது, ஐயா வைகோக்கு எதிராக செயல்படுறது, இப்படி எந்நேரம் இவங்களை சீண்டிக்கிட்டே இருக்கு நாம் தமிழர் கட்சியும் அதனோட ஜாம்பி கும்பலும். அதனால அண்ணன் மேடையில் வந்து தம்பிகளுக்கு அறிவுரை சொன்னார் அப்படின்னு நீங்க நினைச்சா அதுதான் கிடையாது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியிலையோ மதிமுகலையோ அவங்க வந்து தங்களை தொண்டர்களா நிர்வாகிகளா இணைச்சுக்கிறவங்க பெரிய அதிகாரத்துக்கு நாம வந்துருவோம், பெரிய பதவிக்கு நம்ம வந்துருவோம் அப்படிங்கிற நோக்கத்துக்காக வரவங்க இல்ல. கொள்கை உறுதி உறுதியினாலையும் கள செயல்பாடுகள்னாலையும் வந்து சேர்றவங்க தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு வர்றவங்க. கள செயல்பாடுகள்னால வந்து சேர்றவங்க தான் மதிமுகவுக்கு வந்து சேர்றவங்க. கள அரசியல்ல கருத்தியல்ல இவங்களை எதிர்த்து நம்ம பேச ஆரம்பிச்சு பதிலுக்கு அவங்க நம்ம எதிர்க்க ஆரம்பிச்சாங்கன்னா நம்ம கிட்ட இருக்கிற கூடாரம் கொத்த காலியாகி அவங்க பக்கம் போயிடும், இல்ல நம்ம கிட்ட இருந்து குறைஞ்சபட்சம் வெளியே போய் அரசியலை விட்டு வெளியே போயிடுவாங்க அப்படிங்கிறது சீமானுக்கு ரொம்ப தெல்ல தெளிவா தெரியும். பிஜேபி ராமனை வச்சு அரசியல் பண்ற மாதிரி முருகனை வச்சு அரசியல் பண்ற கும்பல் தான் நாம் தமிழர் கும்பல், மதத்தை வச்சு அரசியல் பண்ற முருகனை வச்சு அரசியல் பண்ற கும்பல் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட அந்த அரசியலையே ஓம் தமிழர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை மூலமா தமிழ்நாடு ஃபுல்லா இளைஞர்களுக்கு பரப்பிட்டாரு அண்ணன் வன்னியரசு. அதனால பேக்ரவுண்ட்ல எங்களை எதிர்த்து பேசாதீங்கன்னெல்லாம் நாம் தமிழர் சார்பா விடுதலை சிறுத்தைகள் கட்சி கிட்ட கோரிக்கையெல்லாம் பின்னாடி திரை மறைவில் நடக்கதா செய்யுது. அதனாலதான் வெளிப்படையா அண்ணன் சீமான் வந்து இந்த கட்சிகளை எதிர்த்து பேசாதீங்க, அவங்களை எதிர்க்கிறது நம்ம அரசியல் இல்லை அப்படின்னு சொல்றாரு. நம்ம களமாட வேண்டியது திமுகவை எதிர்த்து மட்டும்தான். அவங்களை எதிர்த்து களமாடினா மட்டும்தான் நம்ம முதலாளி நமக்கு காசு கொடுப்பாரு. ஆளுங்கட்சியா இருந்தாலும் சரி எதிர்கட்சியா இருந்தாலும் சரி திமுக திமுகவை எதிர்க்க மட்டும்தான் நம்ம கட்சியை ஆரம்பிக்கப்பட்டது அப்படிங்கிறதான் அதுல மறைமுகமான ஒரு செய்தி. இது மட்டும் இல்லாம திமுக வந்து சீமானோட எல்லா பிரஸ் மீட்டுக்கும் வந்து பதில் கொடுத்துக்கிட்டு இருக்கிறது இல்லை. சீமான திமுக ஒரு பெருசா ஒரு பொருட்டா மதிக்கிறது இல்லை. இன்னைக்கு நீங்க சமூக வலைதளங்கள்ல பார்த்தாலும் திமுகங்கிற அந்த கட்சியை சாராத தோழர்கள் தான் தொடர்ந்து சீமானுக்கு எதிரான எதிர்ப்பை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சீமானோட பேச்சுக்கு கண்டனங்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல அசைக்க முடியாத சக்தியா இருக்கிறது திமுக தான். ஸோ நம்ம முதலாளிங்க எதிர்க்க சொல்றதும் திமுக தான். அவங்கள எதிர்த்தா மட்டும்தான் நம்ம முதலாளிங்க உள்ள வர முடியும். அவங்கள எதிர்த்தா மட்டும்தான் நம்ம முதலாளி நமக்கு கட்டுக்கட்டா பணம் கொடுப்பாரு. அவங்கள எதிர்த்தா மட்டும்தான் நம்ம வீட்டுக்கு இடி ரைடு, அண்ணன் வீட்டுக்கு இடி ரைடு வராது. அவங்கள எதிர்த்தா மட்டும்தான் அண்ணன் செல்வ செழிப்போட சகல சௌபாக்கியங்களோட இருக்க முடியும். அதனால திமுகவை எதிர்க்கிற வேலையை பாருங்க, இவங்களெல்லாம் எதிர்க்காதீங்க. அது நம்மளுக்கு நோக்கமே கிடையாது. அதனால நமக்கு எந்த பலனும் வந்து சேராது. அதுக்காக நம்ம கட்சி தொடங்கல அப்படிங்கிறதான் அண்ணன் சொல்ற செய்தி. சரிப்பா, இதுல ஏன் அண்ணன் பாமகவை குறிப்பிட்டாரு, நீ இதுல பாமகவை ஒதுக்கிட்டியா அப்படின்னா, இந்த மதிமுகவும் விடுதலை சிறுத்தைகளையோடையும் நீங்க பாமகவை பொருத்தி பார்க்க முடியாது. ஏன்னா பாமகவோட ரூட்டு வேற. அவங்க அந்த சமூக நீதி பா பார்வையிலிருந்தும் சித்தாந்த ரீதியிலிருந்தும் கொள்கை அரசியலிருந்தும் விடுபட்டு வெகு காலம் ஆயிடுச்சு. நீங்க எந்த மேடையிலையும் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தந்தை பெரியார் இதை சொன்னார், அண்ணல் அம்பேத்கர் இதை சொன்னார், இந்த சித்தாந்தம் இந்தி எதிர்ப்பு, நாம ஒன்றிய அரசு நம்மளை இவ்வளோ ஆதிக்கம் செலுத்துது, மாநில சுயாட்சி அப்படின்னு எங்கேயுமே பேசினதில்லை. அவரோட கனவு திட்டம் எல்லாமே முதலமைச்சர் சீட்டு தான். வந்து முதல் நாள் முதல் கையெழுத்து கையெழுத்து போடணும், சிஎம் கான்வாயில வரணும், அதுதான் அவரோட இலக்கு. கொள்கை ரீதியான கட்சி ஒன்றும் இப்போதைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது. அப்படி இருந்தும் சீமான் ஏன் அப்படி சொன்னார் அப்படின்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்த்தும் சீமானால களமாட முடியாது. விடுதலை சிறுத்தைகளோ மா மதிமுகவோ அவங்கள எதிர்த்து களமாடினா அவங்க அதிதீவிரமா சோசியல் மீடியால களமாடி சீமானோட பொய் பித்தலாட்டங்களை அம்பலப்படுத்துவாங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியை எதிர்த்து களமாடினா அவங்க சோசியல் மீடியால உட்காந்துட்டு அதுக்கு எதிர்கருத்து தெரிவிக்கிறதுக்கு ஆட்கள் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில பெருசா பேச்சாளர்கள் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியில எல்லாமே அன்புமணி ராமதாசும் டாக்டர் ராமதாஸ் இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான். ஆனா அவங்க பேசுற மொழிங்கிறது வேற. அவங்க பேசுற மொழி வன்முறை மொழி தான், அவங்க மிரட்டல் மொழி தான். நேரடியான த்ரெட்டன் மிரட்டல் அப்படிங்கிறது நாம் தமிழர் கட்சிக்கு ஏற்படும். அதனாலதான் பவ்யமா சொல்றாரு, பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்க்கிறதோ எங்க பெரிய ஐயாவை எதிர்க்கிறதோ எங்க சின்ன ஐயாவை எதிர்க்கிறதோ இந்த கட்சியோட நோக்கம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். நீங்க பல இடங்கள்ல சீமானை நோட் பண்ணுங்க, டாக்டர் அன்புமணி ராமதாஸை சொல்லும் போது சின்ன ஐயான்னு தான் அவர் சொல்வார். இதுல என்னப்பா எல்லாருமே கட்சிக்காரங்க அப்படித்தானே கூப்பிடுறாரு, அவரும் ஒரு மரியாதை நிமித்தமா அப்படிதான் சொல்லலாம், அதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சிட்ட நீ அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா, பொதுவா எல்லாரும் அவங்க கட்சி தொண்டர்கள் அவங்க தம்பிகள் அவரை சின்னையான்னு கூப்பிடுறதுங்கிறது வேற. நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர்னு தன்னை சொல்லிக்கிட்டு தன்னை விட சின்ன பையனா இருக்கிற அன்புமணியை ரெண்டு வருஷம் சின்ன பையன், அன்புமணிக்கு ஐம்பத்தஞ்சு வயசு, சீமானுக்கு ஐம்பத்தி ஏழு வயசு.
ஐம்பத்தி ஏழு வயசு, ரெண்டு வருஷம். ஏன் ஒரே வயசா இருந்தா கூட ஐயான்னு சொல்ல வேண்டிய தேவை அப்படிங்கிறது கிடையாது. அப்படி இருக்கும்போது தன்னை விட வயசுல இளையவரான அன்புமணியை ஐயா அப்படின்னு குறிப்பிட வேண்டிய தேவை எங்கிருந்து வருது? பாத்தீங்கன்னா அன்புமணி சீமான சொல்லும் போது நண்பர் சீமான் அப்படின்னு சொல்லுவார். அன்புமணியை விட சீமான் ரெண்டு வயசு பெரியவர் இருந்தாலும் அண்ணன் சீமான் அவர் எந்த இடத்துலையும் குறிப்பிடல. ஆனா சீமான் ஒவ்வொரு தடவையும் சின்னையா சின்னையா எங்க ஐயா அன்புமணி ராமதாஸ் தெரியுங்கிறார். அதுக்கு காரணம் அடிமை புத்தியா, இல்ல தொடநடுங்கி கோலத்தனமா, அவங்கள இது அவங்கள பார்த்து பயந்தா, இல்ல அவங்க கிட்ட இருந்து எதையாவது எதிர்பார்த்தா அப்படிங்கிறத மக்களும் நாம் தமிழர் கட்சி தம்பிகளும் தான் முடிவு பண்ணணும். ஸோ நாம் தமிழர் த தம்பிகளுக்கு என்ன கேட்குறோம்னா, நீங்க அப்படியே பெரியாரியத்தை ஃபாலோ பண்ணணும்னு கூட கேட்கல, உங்க அண்ணன் சீமான் பேசுறத ஃபாலோ பண்ணுங்க. அவரு போன மேடையில் என்ன பேசினாரு, இந்த மேடையில் என்ன பேசுறாரு, அடுத்த மேடையில் என்ன பேசுறாருங்கிறத கவனிங்க. தொடர்ந்து மூணு மேடை பேச்சை கவனிங்க. ஒவ்வொரு மேடைக்கும் ஒவ்வொரு முரண்பாடு இருக்கும். அதை நீங்க கவனிச்சீங்கனாலே அந்த கட்சி காரி துப்பிட்டு வெளியே வர்றதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும். திராவிடத்தின் எதிரி நாங்கள், திராவிடத்தை எதிர்க்க வந்தோம் அப்படிங்கிறவரு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தை விமர்சிக்க கூடாதுங்கிறாரு. திராவிடத்தை வீழ்த்துறது தான் எங்களோட கோரிக்கை அப்படின்னு சொல்றவரு விடுதலை சிறுத்தைகளை எதிர்க்க கூடாது, அவங்க கருத்தில நம்ம எதிர்க்க வரலங்கிறார். அப்போ இந்த திராவிடத்தை எதிர்க்காம திமுக திராவிடத்தை மட்டும் எதிர்க்கிறது திராவிட சித்தாந்தத்தை எதிர்க்கிற நோக்கம் இல்ல. அசுர பலத்துல இருக்கிற திமுகவை எதிர்த்தாதான் முதலாளி காசு கொடுப்பாங்கிறதான் நோக்கம். அதை நீங்க தம்பிகள் தான் புரிஞ்சுக்கணும். வெளியில இருக்கிறவங்களுக்கு நாம் தமிழர் கட்சியினால எந்த இழப்பும் இல்லை. நாம் தமிழர் கட்சியை நம்பி போற தம்பிகளுக்கு தான் இழப்பு. அவங்க தான் பல பேர் சொத்தை இழந்து நின்று இருக்காங்க, வாழ்க்கையை இழந்து நின்று இருக்காங்க, இளமையை இழந்து நின்று இருக்காங்க. புரிஞ்சுக்குங்க, எங்களை மாதிரி ஆட்கள் பேசுறது உங்க நன்மைக்காக தான். இன்னொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.